ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் எரேமியா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 31வது அதிகாரத்தில் 9வது வசனம், அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழிநடத்துவேன், அவர்களை தண்ணீர் உள்ள நதி அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன், எப்ராயிம் என்னுடைய சேஷ்ட புத்திரக்காரனாய் இருக்கிறான் என்று சொல்லப்படுகிறது. தாகத்தோடு கூட வருவார்கள், ஏக்கத்தோடு கூட வருவார்கள், தேவைகளோடு கூட வருவார்கள், விண்ணப்பத்தோடு கூட வருவார்கள், கண்ணீரோடு கூட வருவார்கள், அழுகையோடு கூட வருவார்கள். ஹல்லேலூயா. அவர்களை நான் செம்மையான இடத்திலே, செழிப்பான இடத்திலே, தண்ணீர் உள்ள இடத்திலே நடத்தி அவர்களை என்னுடைய சொந்த பிள்ளையாக நான் ஏற்றுக்கொள்வேன். ஹல்லேலூயா. இந்த தீர்க்க தரிசன அலை 1, இதில் என் அன்பு தேவ பிள்ளையை அப்படி தாகத்தோடு கூட வந்த என் அன்பு மகள் ஏஞ்சல் செல்வினுடைய ஒரு சிறப்பு உயிர்ப்பிக்கிற சாட்சியை நாம் கேட்போம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கி எங்கள் சபையில் தீர்க்க தரிசன ஆராதனை கூட்டம் நடந்துச்சு. அந்த தீர்க்க தரிசன கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அநேக அற்புதங்கள் வந்தவங்க எல்லாருக்கும் நிறைய அற்புதங்கள் கிடச்சுன்னு நான் விசுவாசிக்கிறேன். இந்த சபைக்கு என்னால் போகவே முடியாமல் இருந்தேன். எனக்கு வந்து ஸ்பைனலில் வந்து டிஸ்க் பல்ஜுன்னு ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு. ஒரு 2 மாதமாகவே நான் கொஞ்சம் படுத்த படுக்கையாக இருக்கிறேன். சபைக்கு திருவிருந்தப்போ மட்டும்தான் நான் போயிட்டு வந்திருந்தேன். என்னால் 20 நிமிஷத்துக்கு மேலே உட்கார முடியாது. குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுனாலும் என்னால் முடியாது. எங்கள் அம்மா தான் பார்த்துக்கிறாங்க. நான் ஒரு 20 நிமிஷம்தான் நான் அந்த இடத்துல வந்து உட்கார முடியும். அதனாலே நான் வந்து கொஞ்சம் லைவ் பார்த்துக்கிட்டே இருந்தேன். லைவ் போட்டிருந்தாங்க. அதில் வந்து பாஸ்டர் அம்மா ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. இந்த இடத்துக்கு நாங்கள் நிறைய பேரை கூப்பிடலை, நிறைய பேர் வரணும்னு எதிர்பார்க்கல. இந்த இடத்துக்கு யார் வரணுமோ, தேவன் யாருக்கு தீர்க்க தரிசனம் சொல்லணும்னு வச்சுருக்காரோ அவங்க மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு சொன்னேன். உடனே எனக்கு நான் லைவ் உடனே ஆஃப் பண்ணிவிட்டு, இல்லை ஆண்டவரே நீங்கள் எனக்கு சித்தம் வச்சுருக்கீங்க, நான் போயே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மொபைலை தூக்கி போட்டுட்டு என்னால் குளிக்கும் போதும் எனக்கு கால்லேருந்து வலி அப்படியே ஏறிக்கிட்டே இருந்தது. சூடாக தண்ணியை ஊற்றினேன். ஏசப்பா நான் வந்து சபை முடித்து வர வரைக்கும் நீங்கள் தான் எனக்கு பொறுப்பு, என்ன ஆனாலும் நீங்கள் தான் பொறுப்பு, நான் உங்களை பார்க்க வரேன் ஏசப்பா, உங்களை பார்க்க வரேன் ஏசப்பா அப்படின்னு பாத்ரூம்லேருந்து கத்திக்கிட்டே வந்தேன். கடகடன்னு ஒரு ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு நான் போகணுன்ட்டு ஒரு கார் ஒன்று புக் பண்ணேன். அந்த கார் பார்த்தீங்கன்னா நம்ம என்கிட்டயும் கார் இருக்குது, ஆனால் அப்படி இல்லை. அது சாதாரண ஒரு ஷிஃப்ட்டு கார் தான். ஆனால் அந்த காரில் ஏறி போனது என்னவோ ஒரு பூமெத்தையில் கூட்டுட்டு போய் நம்ம சபையில் விட்டா மாதிரி அப்படி ஒரு ஸ்மூத்தாக அவர் என்னை கூப்பிட்டு போயிருக்கார் ஏசப்பா. அந்த இடத்துக்கு போய் உட்காந்தேன். கரெக்டாக ஐயாவோட வசனம் ஆரம்பிக்குது. அவர் மெசேஜ் எடுத்துகிட்ருக்காரு. ஒவ்வொரு வார்த்தையுங்க கேட்க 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 அப்படியே அமிர்தமான வார்த்தை. உண்மையாகவே கர்த்தருடைய வசனம் நெருப்பில் புடமிடப்பட்டது போல். இது வரைக்கும் எங்கள் அருணையாவை நாங்கள் அப்படி பார்த்ததே இல்லை. அப்பேற்பட்ட வசனம் பிரிக்க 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 புரியாத குழந்தை கூட இன்னைக்கு வந்து உட்காந்துருந்தாங்கன்னா தேவனுடைய வார்த்தையை புரிஞ்சிட்ருப்பாங்க. அப்படி ஒரு வசனம் குழந்தைங்களுக்கு எடுக்கிற போல் அவ்வளோ புரியிற மாதிரி அப்படி எடுத்திருந்தார். அந்த வசனம் எல்லாமே எல்லாம் ஏசப்பா தான் எடுத்தார். கண்களை மூடி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அக்னி அபிஷேகத்தை ஆறார் நடந்துக்கிட்டே இருக்கு. எல்லாருக்கும் தீர்க்க தரிசனம் வரும்னு சொல்லிட்டாரு. யாருக்குங்க இந்த பெருந்தன்மை வரும்? எல்லாருக்குமே தீர்க்க தரிசனம் வரும். எல்லாரும் அநேக அக்னி வரங்களை பெற்று இருக்கிறாங்க. யாருமே யாருக்கும் சொல்லி கொடுத்து பார்த்ததில்ல. திறப்பின் வாசல் கூட்டம் நடத்துவாங்க, உபவாச கூட்டம் நடத்துவாங்க, அபிஷேக கூட்டம் நடத்துவாங்க. தீர்க்க தரிசன கூட்டம் நான் எங்கேயும் கேள்விப்பட்டதே இல்லைங்க. தீர்க்க தரிசனம் உரைக்கிறாங்க, இந்த பாஸ்டர் தீர்க்க தரிசனம் முகாம் நடத்துகிறாரு, தீர்க்க தரிசனம் உரைக்க போகிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த சிறிய சபையில் ஒரு தீர்க்க தரிசன அலையை வச்சு வந்திருக்க எல்லாருமே தீர்க்க தரிசிகளாக நாங்கள் ஆயிட்டோம். எல்லாமே ஏசப்பா எங்களுக்கு கொடுத்த ஆரோன் என்ற ஒரு தீர்க்கதரிசி ஐயா தான், அவரால் தான். இன்றைக்கி அவர் எடுத்த மெசேஜ் எல்லாமே லைவில் இருக்குது. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் போய் சேர்ந்ததுன்னா தயவு செய்து அந்த வீடியோவை பாருங்கள். அதில் எல்லா வார்த்தைகளும் இருக்குது. நம்மளுக்கு புரோஜனமான வார்த்தை. நம்ம வாழ்நாள நிறைய டைம் நான் நினச்சி பார்ப்பேன், ஏதோ ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட வருதே, அந்த வார்த்தையை எடுத்து சொல்லுவேன், அந்த வார்த்தை நடக்கும், அதெல்லாம் என்ன புரியாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கி எனக்கு அதை எங்கள் போதகர் புரிய வச்சிட்டாரு. அது தீர்க்க தரிசன வார்த்தை கர்த்தர் எல்லாருக்குமே கொடுத்துருக்கார். கண்டிப்பாக இந்த முகாம் சீக்கிரமாக எங்களோட சபையில் நடத்துவாங்க. நீங்கள் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வந்துட்டு இந்த வார்த்தையை பெற்றுக்கொள்ளணுன்ட்டு நான் ஆசைப்பட்றேன். அதே போல் அந்த அக்னி வார்த்தைகள்லாம் முடிஞ்சு கண்களை திறக்கும் பொழுது அப்படியே என்னவோ ஒரு 10 கோட்டு பெயிண்ட் அடித்த மாதிரி இங்கே போதகர் இருந்தார். அந்த அளவுக்கு அப்படியே வெளியேன்னு வெளுத்து போட்ட மாதிரி வெளிச்சம் 1000 வாட்ஸ் பல்பை கிட்ட வச்சா கூட அவரோட நிறம் தான் தெரியும். ஆனால் அவர் நிறத்தையே மறைச்சி வெள்ளை அடித்தா போல் அப்படி வெள்ளையாக இருந்தார், பளிச்சுன்னு.
அந்த மாதிரி கர்த்தர் கொடுத்தாரு. அதற்காக தேவனுக்கு நன்றி. ஏசப்பா ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரு, எங்கள் சாலையை வந்து ஜேசிஎஸ் சர்ச் சாலைன்னு மாற்ற போகிறேன்ட்டு. சாந்தோம்ட்டு ஒரு பஸ் ஸ்டாப்பிங் இருக்குமானால் எங்கள் சபையோட தெருவையும் ஜேசிஎஸ் சர்ச் சாலைன்னு மாற்ற போகிறாங்க. இது ஆண்டவர் எனக்கு சொல்லிய வார்த்தை. கர்த்தருக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை எங்களுக்காக எடுத்த என்னுடைய ஏசப்பாவுக்கு நன்றி, என்னோடய ஆரோனையாவுக்கு நன்றி.
சாட்சியை கேட்டிருக்கீங்களா? ஒரு ஜீவனுள்ள ஒரு சாட்சி. அந்த மகளால் 2 மாசமாக எழுந்திருக்க முடியாதபடி பலவீனம். லைவ் பார்த்து கொண்டே இருந்திருக்கிறாங்க. அப்போ பாஸ்டர் அம்மா வார்த்தையை சொல்லும் பொழுது, இல்லை நான் தான் கொடுத்து வச்சவ, எனக்கு தான், நான் தான் தீர்க்கதரிசி என்று சொல்லி அவங்க எப்படி எழுந்து குளிச்சாங்க, எழுந்து வந்தாங்கன்னு தெரியல. அவங்க மம்மியெல்லாம் என்னம்மா இவ்வளோ நேரம் முடியாமல் உட்காந்துட்டு இருந்த, இப்படி கடகடகன்னு எழுந்து கிளம்புறி அப்படின்னு சொல்லிட்டு. என் அன்பு தெய்வ பிள்ளையே, அவங்களால 20 நிமிஷம் தான் உட்கார முடியும். ஆனால் 1.5 அவர் உட்காந்துருந்தாங்க. 1.5 அவர் உட்கார்ந்துருந்தாங்க. கர்த்தர் அவர்களுக்கு பலனை கொடுத்தார். கர்த்தர் தீர்க்க தரிசனமாய் அவர்களோடு கூட பேசினார். அவர்கள் சொன்ன சாட்சியை என் அன்பு தெய்வ பிள்ளையே நாம் கேட்டிருக்கிறோம். அன்னைக்கே எனக்கு சாட்சி வந்துடுது வீடியோவாக. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே கூட அப்படிப்பட்ட ஒரு அற்புதங்களை அதிசயங்களை செய்ய இயேசு போதுமானவராய் இருக்கிறார். உன்னையும் தீர்க்கதரிசியாக மாற்ற என் தேவன் பெரியவராய் இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, நிறைய கூட்டங்கள் நடக்கிறது. அந்த கூட்டத்திலே அவர்கள்தான் ஹீரோ. சில நேரங்களிலே ஏசாமியை கூட அவர்கள் முன்வைப்பது கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது ஒரு மன வருத்தத்துக்குரிய காரியம் தான் மகள் சொன்னது. எவ்வளோ கூட்டங்கள் நடக்கிறது என் அன்பு தெய்வ பிள்ளையே, ஆனால் என்னை கர்த்தர் அப்படி நடத்தவில்லை. கர்த்தர் என்னை எதிலிருந்து தூக்கி எடுத்து என்னை பயன்படுத்துகிறார், அதில் இருக்கிறவர்களை நான் விசேஷமாக நான் சொல்லுவேன். நான் என்னுடைய கூட்டங்களுக்கு நான் போகும்போது கிறிஸ்துவ பிள்ளைகள் எனக்கு தேவையில்லை, கிறிஸ்துவை அல்லாதவர்களை அழைத்து கொண்டு வாருங்கள் கூட்டத்துக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். அப்படி தான் நான் டேட்டு கொடுப்பேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவ சமூகத்துக்குள்ளாக என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் அற்புதமாய் ஆச்சரியமாய் அந்த மகளை நடத்தினார், பேசினார். விசேஷமாக என் அன்பு தேவ பிள்ளையே, அவர்கள் சொன்ன ஒரு சாட்சி, ஒரு தாழ்மையான ஒரு சாட்சி. அவர்கள் சொன்னது உண்மை. இந்த கூட்டம் நடத்துகிறாங்க, அந்த கூட்டம் நடத்துகிறாங்க, ஆனால் கர்த்தர் என் மேலே வைத்திருக்கிற அந்த கிருபை என்ன போல, ஏன் என்னை விட கழுத அல்லேலூயா ஏசப்பா போல மாறணுங்கிறது தான் என்னுடைய வாஞ்சை. அவங்களும் நான் ஒரு 10 பேரை ஆயத்த பண்ணுகிறேன், ஆதாயப்படுத்துகிறேன்னு சொன்னால் அவர்கள் ஒரு 10 பேர் சீக்கிரம் அப்பானுடைய வருகை சீக்கிரம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். அல்லேலூயா. பிரியமானவர்களை, தேவ சமூகத்துக்குள்ளாக என்னுடைய முகத்தை குறித்து அவர்கள் சொன்னார்கள். உண்மையாகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உண்மையாக எல்லாரும் சொன்னாங்க.
இப்போ கூட இந்த வீடியோக்களெல்லாம் பார்ப்பீங்க, நல்லா டார்க்காக தான் போட்டுட்டு இருப்பேன். நல்லா மீட்டிங்கில் டார்க்காக தான் போட்டுட்டு இருப்பேன். ஏன்னா இதுக்கு கரிமூஞ்சாக இருக்கிறதுனால, கருப்பாக இருக்கிறதுனால. சிலர் சிரிக்கிறீங்க இல்லையா? ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கிறேன் என்று சொல்லி அப்பா சொல்லியிருக்கிறார் உன்னத பாட்டில் முதல் அதிகாரத்தில். தேவ சமூகத்துக்குள்ளாக அடுத்தது என்னுடைய திருச்சபையினுடைய பெயரை வைத்து அந்த சபையினுடைய JCS சபையினுடைய பெயர் தெருவுக்கு விளங்கும் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு சாந்தத்தை நிச்சயம் மயிலாப்பூரில் புறம்பாக இருந்த மயிலாப்பூருக்கும் பக்கத்தில் இருந்த, அதுவும் மயிலாப்பூர் தான், கிபி 72 என் அன்பு தெய்வ பிள்ளையே அருமையான தோமா அவர்கள் அடக்கம் பண்ணப்பட்டதன் நிமித்தம் போர்ச்சுகீயர்களால் அந்த இடத்திற்கு வந்து தேவாலயத்தை கட்டின பின்பு வைக்கப்பட்டதுதான் சாந்தோம் என்று சொல்லி ஒரு கிரீன்வேஸ் சாலை அருமையான அப்போஸ்தலர் அன்பு தகப்பனார் டிஜிஎஸ் தினகரன் ஐயாவுடைய சாலையாய் மாறினது உண்மையானால், சாந்தோம் என்று மாறினது உண்மையானால், அவர்கள் சொன்ன தீர்க்க தரிசனம் உண்மை. அல்லேலூயா. நிச்சயம் JCS ஸ்ட்ரீட்டாய் மாறும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நானும் விசுவாசிக்கிறேன். அன்பு தேவ பிள்ளையை அந்த காரை குறித்து சொன்னாங்க இல்லையா, அவ எந்த அளவுக்கு தாழ்த்தினாலோ உண்மையாக எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. ஒரு கார் ரெண்டு கார் இல்லை, என்கிட்ட இருக்கிற காரெல்லாம் ஒன்று, என்கிட்ட இருக்கிற கார் ஒன்று இல்லைன்னு. அல்லேலூயா. அதுதான் நான் கேட்ட அந்த வீடியோவில் கிட்டத்தட்ட 6-7 கார் இருக்கிறது அவர்களுக்கு. என் பிள்ளைங்கன்னா என் பிள்ளைங்க தான், என் மகனா என் மகன் தான். எத்தனை காரு? 7 கார் இருக்குது. ஆனால் அவங்க வந்த கார் ஒரு சாதாரண ஒரு காரு தான். ஆனால் அவங்க சொன்ன சாட்சி என்கிட்ட அப்படியே 30 லட்சம் 40 லட்சம் காரில் போய் நம்ம காரில் போயிருக்கிறோம்பா, அது கூட ஏறி இறங்கும்போது கொஞ்சம் அசையும். ஆனால் கர்த்தர் என்னை கொண்டு போயிட்டு கொண்டுட்டு வரும்போது ஒரு துளி கூட அசையலை. என்னை அழகாய் கொண்டு வந்து ஆண்டவர் என்னை தீர்க்கதரிசியாக மாற்றி மீண்டுமா வீட்டுக்கு கொண்டு வந்தார் என்று அவங்க சொன்ன சாட்சியில் எனக்கு மெய் சிலிர்க்கக்கூடிய வார்த்தை அந்த கார்கள் தான். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உங்களையும் அப்படி தீர்க்கதரிசியாக கர்த்தர் மாற்றுவார். மோசே சொன்னது போல நம்ம எல்லோரும் தீர்க்கதரிசிகள். வாங்க, அடுத்த தீர்க்கதரிசி அலைக்கு வாங்க. இந்த சாட்சி உங்களை உயிர்ப்பிக்கும். அநேகருடைய வாழ்க்கையிலே என் அன்பு தேவ பிள்ளையே இந்த தீர்க்கதரிசியினுடைய அலை வீசப்போகிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த ஊழியத்துக்குள்ளாக சபைக்குள்ளாக வருகிற அத்தனை பேரையும் செம்மையான இடத்திலே, செழிப்பான இடத்திலே, தண்ணீர் உள்ள இடத்திலே நடத்தி அவர்களை தம்முடைய புத்திரனாய் தீர்க்கதரிசியாய் பிள்ளையாய் கர்த்தர் மாற்றி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னும் அநேக சாட்சிகள் வந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாட்சியை உங்களுக்கு வெளியிடுகிறேன். கர்த்தர் மாத்திரம் மகிமை அடைவாராக. நீங்களும் கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்லாண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, ஒவ்வொருவரையும் கர்த்தர் உம்முடைய சமூகத்துக்குள்ளாக வைத்து ஆண்டவரே தாகம் தீர்க்கத்தக்கதாய் ஆண்டவரே தண்ணீர் உள்ள இடத்திலே நடத்தி, செம்மையான இடத்திலே நடத்தி தம்முடைய பிள்ளைகளாய் மாற்றிக் கொண்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த தீர்க்கதரிசன அலையில் நிமித்தம் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தீர்க்கதரிசியா மாற்றி வைத்திருக்கிறீங்க. அநேக சாட்சிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். இனி வரப்போகிற சாட்சிகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் ஆண்டவரே அன்பு மகள் ஆண்டவரே ஏஞ்சல் செல்வின் சொன்ன இந்த சாட்சிக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் அந்த தீர்க்கதரிசியுடைய அலை வீசட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ரிமா ஹுடதிரியா சேகே மகனதரபா. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது, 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 இப்பொழுது ரிசீவ் ரிமா ஹுடதரபா. இப்பொழுது ஆண்டவரே உம்முடைய தீர்க்கதரிசியின் ஆவியை என் அன்பு பிள்ளைகள் மேலே ஊதி நான் செபிக்கிறேன். தீர்க்கதரிசிகளாய் எழும்பி உமக்காக வைராக்கியமாய் தீர்க்கதரிசனம் உரைத்து ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணட்டும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் செய். இந்த நாளில் பிறந்த நாள் திருநாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதிங்க. சாட்சி சொன்ன அன்பு மகளை குடும்பத்தை ஆண்டவரே எல்லா விதமான கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமா செபிக்கிறேன். பெரிய காரியத்தை செய்யும் ஆண்டவரே. செல்வினுக்காக மனாசேக்காக செபிக்கிறேன். உடைய தாய் தகப்பன்களுக்காக செபிக்கிறேன். உடைய கையின் பிரயாசங்களுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்தும். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.